ஏங்க, எனக்கு ராத்திரி எல்லாம் ஒரு கண்ணுக்கு தூக்கமே இல்லை தெரியுமாங்க.
ம், ஆமாம் லட்சுமி, எனக்கும் தான். நம்ம பிள்ளைய நினச்சி எனக்கும் ரொம்ப கவலையாக தான் இருக்கு. நான் கூட அங்கே சரசு சொன்ன இடத்துக்கு போனால் தான் சரியாயிரும் நம்ம பிள்ளைக்குன்னு நினச்சேன். ஆனால் இன்னும் சரியாவில்லையே. இனிமே எங்கே கொண்டு போய் சரி பண்ண? பெசட்டிக்கு ஆஸ்பத்திரிக்கே போய் பார்ப்போமா? ஒருவேளை நம்ம பிள்ளைக்கு வேற எதுவும் செய்து என்னமோ, நம்ம தான் தவறாக நினச்சிக்கிட்டு கோயிலுக்குள்ளன்னு சுற்றிக்கிட்டு இருக்கோமோ என்னமோ. என்ன ஆஸ்பத்திரியில் போய் ஒருக்கா மயங்கி விழுந்துட்டா இப்படி அதுக்கப்புறத்துல இருந்து இப்படி பண்ணுறா, என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்ப்போமா ஆஸ்பத்திரிக்கு போய்.
ஏங்க, இத கோயில்ல போய் தாங்க சரி பண்ண முடியும். இதெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போய் சரி பண்ற நோய் கிடையாதுங்க. கூறுகிட்ட மனுஷன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியல.
இல்லை, என்ன பண்ணேன்னு வேற தெரியலையே லட்சுமி, அதான் சொன்னேன். சரி, அப்போ நானும் நாலு இடம் கேட்டு பார்க்கேன். எங்கனா போய் பேய் ஓட்ட முடிஞ்சா பேய் ஓட்டுவோம். நான் முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சோம்ல, அந்த அண்ணனுக்கு போன பண்ணி சொன்னேன். நீ வா காலையிலே ஒரு 10 மணிக்கு போலன்னாரு. நான் அவரை போய் நேரடியாக பார்த்துட்டு வாரேன். அவருக்கு தெரிஞ்ச ஒரு பூசாரிகிட்ட கூப்பிட்டு போறேன்னாரு. அங்கே போய் என்ன ஏதுன்னு நம்ம பிள்ளைக்கு போய் பார்ப்போம். அவர் என்ன சொல்லியாருன்னு பார்த்துட்டு வந்து கூப்பிட்டுட்டு போவோம் பிள்ளைய. அதனால் நான் அன்னைக்கு போயிட்டு வந்து சொல்கிறேன்.
ஆ சரிங்க, சீக்கிரமா நம்ம பிள்ளைக்கு சரியானா சரிங்க. ஊருக்குள்ள 4 பேருக்கு தெரியறதுக்கு முன்னாடி சரி பண்ணிட்டேன்னா நல்லதுங்க. இல்லைன்னா கண்டவளெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசுவாளுவே. நாளை பின்ன இவளுக்கு வேற மாப்பிள்ளை தேடும்போது கல்யாணத்துக்கு சிரமமாயி போயிரும்.
ம், புரியுது லட்சுமி. சரி, காப்பி கிப்பி எதுவும் போட்டியா?
எங்க எனக்கு ஒரு வேலையும் ஓடலை. நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. எனக்கு ஒரு மாதிரியா இருந்ததுனால ஒரு வேலையும் செய்யல நான். எல்லாம் அந்தந்த ஆள கிடக்கு. எனக்கு ஒரு வேலையும் ஓடலை. நான் அந்த ஆடி மாசத்துக்கு நல்லா வீடு கீடெல்லாம் தொடச்சி சுத்த பத்தமான்னு கூழுகளெல்லாம் காய்ச்சி ஊத்தணும்னு நினைச்சேன். கோயிலுக்கெல்லாம் குளத்துக்குன்னு போகணும்னு பார்த்தேன். இங்க எங்க ஒரு வேலையும் ஓட மாட்டேங்குது எனக்கு.
சரி சரி, நீ எதுவும் நினச்சி வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிரும். நான் டீ கடையில் போயிட்டு அவ்வளோ இருக்கும் டீ வாங்கிட்டு வரேன். அப்புறம் அந்த உமா ஹோட்டல் தந்துருப்பாள், அந்த ஹோட்டலில் வேணா இட்லி இட்லி வாங்கலாமா? இல்லைன்னா நான் டீ கடையில் அங்கே வாங்கிட்டு வந்துடட்டுமா?
எங்கேயாவது ஏதாவது வாங்கிட்டு வாங்குங்க. நானும் சமைக்க மாதிரி இல்லை. இந்த உங்க முவ வேற இன்னும் கொஞ்ச நேரத்துல பசி பசி அகோர பசி பசிக்குது பசிக்குதும்பா. எனக்கே என்ன செய்யன்னு தெரியாண்டங்கு. அவளுக்கு என்னத்தெல்லாம் கொடுக்கனே தெரில.
சரி சரி, நான் ஏதாவது வாங்கிட்டு வரேன். பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க.
அவ தலக்கு மட்டுக்குள்ள எலுமிச்சம்பழம் வச்சதான் பாட்டுக்கு தூங்கிட்டா. நம்ம தான் பயந்து முழிச்சே கிடந்திருக்கு.
ஆமாம், சரி பார்ப்போம், பார்த்துக்க பத்திரம்.
எங்க வடையும் சேர்த்து வாங்கிட்டு வாங்குங்க.
ஆ சரி லட்சுமி, ஆளுக்கு ஒரு 2 வடை வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ. என்ன இவ பூவெல்லாம் பறிச்சு பிச்சு போட்டுட்டாடாக்கா. பாவம் என் பிள்ளை என்ன நடக்குன்னே தெரியாம இருக்கா. ஏலா சோனி, இவளை கொஞ்சம் பாத்துக்க பத்திரமா. நான் இன்னும் காலையில இருந்து பல்லு தேய்க்கல. பல்ல தேய்ச்சிட்டு வாரேன். கைகால் முஞ்ச கழுவிட்டு வாரேன். நீ அவளை அது வரைக்கும் பத்திரமா பாத்துக்க.
என்னது, இவளை தனியா நான் பாத்துக்கிடணுமா? ஆமாலா, பாத்துக்க. நான் தான் பல்ல விளக்கிட்டு வந்துடுறேன். உங்க அப்பா டீ கடையில போய் டீ வாங்கிட்டு வரேன்னாரு. டீயும் வடையும் வாங்கிட்டு வருவாரு. வந்ததும் குடிங்க. நான் போய் அதுக்குள்ள பல்ல விளக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு வாரேன். அம்மா, எனக்கு பயமா இருக்கு. சும்மா மினுக்காத, பிள்ளைய பாத்துக்க. நான் வாரேன். ஐயையோ, நம்மள பேய்கிட்ட தனியா கோத்து விட்டுட்டு போயிட்டாங்களே. எனக்கு பயமா இருக்கே. அது வேற என்னைய தான் பாக்குது. இது பார்க்கும் போதெல்லாம் மனசுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி படபடன்னு பயமா இருக்கு. ஐயையோ, என்ன திடீர்னு சந்தியா எலும்பு கூடு மாதிரி தெரியுறா? இவ்வளவு நேரம் நல்லா தானே தெரிஞ்சது. சந்தியா பூவை பிச்சுக்கிட்டு இருந்தா இப்போ உட்கார்ந்து ஒரு எலும்பு கூடு பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கு. ஐயையோ, எனக்கு வயித்து கலக்குது. நம்ம கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதா? ஐயையோ, இது கன்ஃபார்ம் எலும்பு கூடு தான். அம்மாட்ட போய் சொல்ல போறேன். எம்மா, எம்மா, என்னைய காப்பாத்து, சந்தியா எலும்பு கூடா மாறிட்டா. அட, என்னாச்சு இந்த சோனிக்கு? ஏன் இப்படி கத்திக்கிட்டு ஓடுறா? பைத்தியம், இவளுக்கு வேற வேலையே இல்லை. வாவ், இந்த செவ்வந்தி பூ இவ்வளோ அழகா இருக்கு. இதை யார் பறிச்சது? நமக்கு செடியில் கிடக்க பூவை பார்க்க தானே அழகா இருக்குன்னு பிடிக்கும். பறிக்க முடியுமா நம்ம? இதை எப்படி நம்ம பறிச்சோம்? இந்த சோனி கிறுக்கி பார்த்த வேலையாக இருக்கும். பறிச்சு கிறிச்சு கீழே போட்டு போயிட்டாலா என்னமோ தெரில. சரி, நம்ம எடுத்து தலையை வாரி நமக்கு அப்படி சைடில் வைப்போம், நல்லா அழகாக இருக்கும். ஏலா, சும்மா என்னத்தை போட்டு உளறிட்டே டக்கா. ஐயோ எம்மா, நான் உளறலம்மா, சத்தியமா உண்மையை தான் சொல்றேன். நீ வேணா வந்து பாரு. அப்படிதான் இருக்கா எலும்பு கூடு கணங்கா. எனக்கு அவளை பார்க்கவே பயமா இருக்கு. எம்மா, தயவு செய்து நீ என் கூட வந்து பாரு ஒரு முறை. நான் பொய் சொல்லல, உண்மையை தான் சொல்றேன். இவளோட பெரிய ரோதனையா போச்சு. நிம்மதியா பல்லு தேய்க்க முடியாது போல. வந்தா மனுஷன் ஒரு டம்ளர் காப்பி வாங்கிட்டு வந்தாருன்னா குடிக்கலாம்னு பார்த்தா குடிக்க விடண்டாலும், பல்லு தேய்க்க விட முடியாலும், குண்டிக்கல விடண்டாலும், ஒண்ணும் பண்ண விடாண்டாலும். அம்மா, நான் பொய்யெல்லாம் சொல்லல, வந்து பாருவே நீ. வாரேன் இரு. என்னது இது? இப்ப சந்தியா கணக்கா தெரியா, அப்பயே எறும்பு கூடு கணக்கா தெரிஞ்சா? எங்களாவ அப்படி தெரியா? நல்லா தானே இருக்கா? அம்மா, என்ன ஆச்சும்மா? பல்லு ஒழுங்கா தேய்க்காம அங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அட, என் பிள்ளையா இப்படி பேசுறது? எம்மா, உனக்கு சரியாயிடுச்சு? எனக்கு என்னம்மா ஆச்சு? நான் நல்லா தானே இருக்கேன். ஏலா சோனி, பாத்தியா, சந்தியாளுக்கு உடம்பு சரியாயிருச்சு. எம்மா, அவளை நம்பாதம்மா. அவ அப்பப்ப டைப் டைப்பா மாறிக்கிட்டு இருக்காம்மா. ஏன்னா சும்மா கடை. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், எது பண்ணுவேன்? அந்த பொம்பளை ஒரு நாள் திருநீறு போட்டதுக்கே, எலுமிச்சை பழத்தை தலைக்குள்ள வச்சு படுத்ததுக்கே சரியாயிட்டு போல இருக்கே. இப்பதான் என் பிள்ளை எம்மாங்குது. எம்மா, என் ராசாத்தி. ஏம்மா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி பேசுற? ஏம்மா, நான் நல்லா தானே இருக்கேன். ஆ ஆமாம்மா ஆமாம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். இரு அம்மா, நான் அந்த வாயை கொப்பளிச்சுட்டு ஓடியாரேன். ஐயோ, எனக்கு கை உடம்புக்கு காலும் உடம்புங்க.
என்ன நடக்குது இந்த வீட்டுலன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கு எனக்கு. அப்பவே எலும்பு கூடு கணக்கா தானே தெரிஞ்சா, இப்ப சந்தியா கணக்கா தெரியுறா. அப்பப்ப உருவம் மாறுவாளோ? இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இவளை நம்பலாமா வேண்டாமா? எப்ப சந்தியா? நான் சந்தியா இல்ல முத்துக்குமார்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். சந்தியா பியாயா மறுபடியும் மாறிட்டா. ஐயோ காப்பாத்துங்க என்னைய. இந்த வீட்ல எல்லாருக்கும் என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி எல்லாரும் வித்தியாச வித்தியாசமா நடந்துக்கிடுறாங்க? ஐயோ கடவுளே, இவங்களுக்கெல்லாம் என்னமோ ஆயிருச்சு.
லட்சுமி, லட்சுமி,
எங்க வாங்க வாங்க, சரியான நேரத்துக்கு தாங்க வந்திருக்கீங்க. நம்ம பிள்ளைக்கு பியாய் பிடிச்சதெல்லாம் போயிட்டுங்க. நல்லா அழகா பேசுறா.
என்ன சொல்ற லட்சுமி? அப்படியா?
ஆமாங்க, இப்பதாங்க எம்மானு பேசுனா எம்மா என்னாச்சு, ஏன் எல்லாம் வித்தியாசமா நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கேக்கா. நல்லா நார்மலா இருக்கா இப்ப சிரிச்ச முஞ்சா.
அப்படியா? இந்த புடி பாப்போம். இதா இதுல காப்பியும் அதுல வடையும் இருக்கு, சாப்பிடுங்க. நான் காப்பி குடிச்சிட்டு அங்க கடையிலே.
ஆ சரிங்க, எனக்கு இப்பதான் உயிரே வந்துச்சுங்க. எப்பா நம்பாதீங்கப்பா, அவளுக்கு இன்னும் பேய் பிடிச்சது போகல. இவ ஒருத்தி தூர போலா, சும்மா எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு அடக்காத. என் பிள்ளைக்கு எல்லாம் சரியாயிருச்சு. ஏம்மா மறுபடியும் மாறிட்டாமா? ஏங்க நீங்க வாங்க, அவ அப்படிதான் சொல்லிட்டு அடப்பா. ஐயோ இவங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? நம்ம எப்படி சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்களே. நம்ம சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லிட்டு நம்ம பேச்ச ஒருத்தர மதிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க என்னென்னையும் போட்டோம், இவங்கெல்லாம் பட்டாதான் திருந்துவாங்க. சரி நம்ம போய் காப்பியும் வடையும் சாப்பிடுவோம், இல்லாட்டினா அதுவும் கிடைக்காது நமக்கு. எம்மா சந்தியா, இந்த அவங்க அப்பா காப்பியும் வடையும் வாங்கிட்டு வந்தாரு டீ கடையில போய். இந்தா குடி சாப்பிடு. ஐ வடை, அதுவும் எனக்கு பருப்பு வடை பிடிக்கணும் உனக்கு எப்படிமா தெரியும்? அட என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியாதா? அம்மா எனக்கு காப்பி வடை உனக்கு வேணும்னா வந்து ஊத்தி குடில. இந்தா எடுத்துட்டு போ, கப்பு உள்ள இருக்கு போய் எடுத்துக்க. இது எல்லாம் எனக்கு மட்டும்தான், நான் யாருக்கும் தர மாட்டேன். எனக்கு இன்னும் வேணும். நான் பருப்பு வடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பருப்பு வடை. எங்க அம்மா எனக்கு ஆசை ஆசையா செஞ்சு தருவாங்க. கடுங்காப்பி போட்டு பருப்பு வடை செஞ்சு எங்க அம்மா எனக்கு ஆசை ஆசையா தருவாங்க.
என்ன லட்சுமி சரியாயிருச்சுன்னு சொன்னா மறுபடியும் சந்தியா கோபமா ஒரு மாதிரி பேசுறா, வேற யாரோ மாதிரி.
அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல. இதைத்தான் நான் அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். யார் கேட்க என் பேச்ச? எனக்கு காப்பியும் வேண்டாம், உங்க வடையும் வேண்டாம், நானே கடன் காப்பி போட்டு குடிச்சுக்கிடுறேன். லட்சுமி, லட்சுமி, என்ன ஆச்சு லட்சுமிக்கு? என்னென்னமோ சொல்லியாவ, ஒன்றும் புரியல. பால் வாங்க வருவான்னு பார்த்தேன், பால் வாங்கவும் வரல. நான் இப்பதான் வேலையை முடிச்சேன். ஏ லட்சுமி, எங்க வெளியே யாரோ வந்திருக்காவ, நான் போய் பார்க்கேன், நீங்க இவ்வளவு பார்த்துக்கிடுங்க.
ஐயோ லட்சுமி, என்னைய தனியா கொத்த விட்டுட்டு எங்க போற?
இருங்கங்க வாரேன்.
ஐயோ இந்த லட்சுமியும் போயிட்டால நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராத.
ஆ வாங்கக்க. அட என்ன லட்சுமி, பால் வாங்க வருவேன்னு பார்த்தேன், பால் வாங்கியும் வர காணோம். இந்த அப்படி பாலை எங்கக்க? நான் பால் வாங்க வர்ற மாதிரி சூழ்நிலையிலேயே நான் இருக்கேன். ஆமா என்னாச்சு? நேத்து பெரிய பொண்ணு போன்ல என்னமோ சொன்ன, எனக்கு ஒழுங்கா கேட்கல. மறுபடியும் சாயங்காலம் உன்னைய பார்க்கறதுக்கு வந்தேன், உன் மொவா தான் இருந்தா. அவளும் என்னென்னமோ சொன்னா, சந்தியால கோயிலுக்கு கூட்டு போயிருக்கு, பியா பிடிச்ச கணங்க நடந்துக்கிட்டான்னு. எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தியே? சரசு ஒரு இடம் சொன்னாக்க, அவ கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணி என்னதாங்க கூப்பிட்டு போனேன். எலுமிச்சம்பழம் தந்து திருநீர் கிருநீர்லாம் போட்டு விட்டாவ. ஒரு 2-3 தடவை கூட்டிட்டு வாங்கன்னு இருக்காவ. ஆனா கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி இருந்த மாதிரி இருந்தா, நான் இப்ப மறுபடியும் ஒரு மாதிரி பண்ணியா. எனக்கே என்ன பண்ணேன்னு தெரிய மாட்டேங்குதுக்கா. அவன் எப்படி இப்படி ஆச்சு எனக்கே தெரியலக்கு. அவ ஒரு மாதிரி பேசியா, அங்க கோயிலுக்கு போன இடத்துலயும் கணக்கு சொன்ன இடத்துலயும் ஒரு மாதிரி சொன்னாவ, ஏதோ ஒரு பையதான் பிடிச்சிருக்கான்னு. லட்சுமி, உன் மொவாளுக்கு உண்மையாலுமே பேய் தான் பிடிச்சிருக்கா, இல்லைன்னா அவ வேணும்னே நடிச்சுக்கிட்டு இருக்காளா? என்னக்கா நீங்க இப்படி பேசுறீங்க? அட அதுக்கு இல்ல லட்சுமி, நேத்து கோயில்ல அப்படிதான் பேசிக்கிட்டாவ, அதான் கேக்கேன். கோயில்ல பேசினவளா? அப்படி என்னக்கா பேசினாவ? என் பிள்ளைக்கு இப்படி இருக்குன்னு இன்னும் யாருக்குமே தெரியாதக்கு. அட நீ வேற லட்சுமி, இங்கெல்லாம் செவுத்துக்கும் காது உண்டும்பாவல்ல, அந்த கதை தான். நேத்து அப்படிதான் கோயில்ல கலடு கட்டைவெல்லாம் பேசிக்கிட்டு இருந்துச்சுவ. ஏதோ காலேஜ்ல சந்தியா ஏதோ ஒரு பையனை விரும்பியா, அந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சதை வீட்டுல மாப்பிள்ளை பார்க்காத, அந்த பிள்ளை பியாய் பிடிச்ச கணங்கா நடிச்சுக்கிட்டு தெரியுது, இவ கோயிலுக்குள்ளன்னு அங்கேயும் இங்கேன்னு கூட்டிட்டு திரியா, அப்படி இப்படின்னு நிறைய பேச்சு. எக்கா அப்படியெல்லாம் இல்லக்கா, கோயில்ல கணக்கு சொன்னதும் அப்படிதான் சொல்லிச்சு. அவளும் சொல்லும் போதும் அதே தான் சொன்னா. அப்புறமா அங்க பக்கத்தூருக்கார ஒரு பாட்டியுமே அதான் சொல்லிச்சு. அது பொய்யில்ல பொய்யில்லக்கா, உண்மைதான். அதனால இவியல்வ சொல்லியதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. அட நான் நம்பதுக்கு என்ன இருக்கு லட்சுமி, எல்லாரும் இப்படி பேசியாவன்னு நான் சொல்லியேன். இதுக்கு தமுக்க நான் வருத்தப்பட்டேன். இப்படி 4 பேரும் 4 விதமா பேசிடக்கூடாது, என் பிள்ளை வாழ்க்கை பாதிச்சிடக்கூடாதுன்னு. இப்ப இப்படி ஆகி போச்சக்கா நான் என்ன பண்ணுவேன்? சரி சரி, நீ வருத்தப்படாத. எங்க மைனி ஒரு இடம் கோயிலுக்கு போவோம், அங்க இந்த மாதிரிலாம் பேய் விட்டுவாவன்னு சொல்லும். நான் அதுக்கிட்ட என்ன இடம் என்னன்னு விசாரிச்சு வைக்கேன். வேணா அங்கே வேணா உன் முவளை கூட்டிட்டு போவோம். எனக்கு இப்போ என்ன செய்யதுன்னே எனக்கு தெரிலக்க. அவளை தனியாக விட்டேன்னா ஓடி ஓடி போய் கணத்துக்குள்ள குதிக்க நிற்கா. இங்கேயும் ஓடிடுவாளோ எதுவும் பண்ணிக்கிடுவாளோன்னே பயமா இருக்கு. சரி, யாராவது ஒருத்தர் பக்கத்துல இருந்து கவனமா பார்த்துக்கிடுங்க, நான் அப்புறம் வாரேன். இப்போ உன் முக சும்மா இருக்காளா? ஆ சும்மா இருக்காக்க. இன்னைக்கு கோயில்ல விசேஷம், வேணா நீ கோயில்ல பூசாரி தண்ணி ஏறி வரல, கூட்டு போய் ஒருக்கா எரிஞ்சு பாரேன். கோயிலுக்கு எப்படிக்கா இவளை இப்படி கூட்டு போவே, எல்லாரும் ஏதாவது சொல்லுவாவல்ல. ஆமா, இப்ப மட்டும் எவளும் எதுவும் சொல்லாமலாம் இருக்கா, எல்லாம் சொல்லதான் செய்யலுவே. அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா வேற முடியுமா? அவளுக்கு சரியா வேண்டாமா? நீ அதெல்லாம் காதுல வாங்காத. எதுக்கு இன்னைக்கு கோயிலுக்கு கூட்டு போய் ஒருக்கா தண்ணி எரிஞ்சு பாரு. ஆ சரிக்கு. சரி நான் வாரேன். நான் எங்க மைனிட்ட பேசிட்டு உனக்கு நான் ஃபோன் பண்ணியேன். ஆ சரிக்கு. எக்கா நான் பாலுக்கு இன்னும் ஒரு வாரம் காசு தரணுமே. நீ அப்புறம் அதை பொறுமையா தா லட்சுமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரிக்கு.
இங்க பாருப்பா, என் மொபைலை விட்டு தயவு செய்து போயிருப்பா.
நான் போக மாட்டேன், முத்துலட்சுமி கூட தான் இருப்பேன். அதானே? எப்பா நீங்க உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க. அது எப்படியும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த காலம் போய் தொலையாது. நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். எங்க நான் என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அது நடந்துருச்சுங்க.
என்ன லட்சுமி சொல்ற?
ஊரு முழுக்க கண்டவெல்லாம் கண்ட மாதிரி பேசியலாங்க நம்ம மோளை பார்த்து.
என்னன்னு?
அவ படிக்க இடத்துல ஏதோ பையல விரும்பியா, அவ இப்போ வீட்டுல கல்யாணம் அதை தெரிஞ்சு வீட்டுல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணதுனால நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு பேசியவளாங்க. நம்ம தான் அவளை கோயில் குளம்னு கூப்பிட்டு போயிட்டு அலையும்னு இந்த மாதிரிலாம் பேசுறவளாங்க.
அதான் யாருக்குமே தெரியாத இவளுக்கு இப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் எப்படி வெளியே விஷயம் போச்சு?
அதான் தெரியலங்க.
ஒருவேளை இந்த உமா பெரிய பொண்ணு யாரும் சொல்லியிருப்பாளுவல்லோ?
அவள இப்படி எல்லாம் அதுக்குன்னு சொல்லுவாள். அவளை யார்ட்டையும் சொல்லியிருக்க மாட்டாளுவல. நேற்று வரைக்கும் ராத்திரி வரைக்கும் நம்ம கூடவே தானங்க இருந்தாளுவ. அவ கோயில்ல பேசியிருக்காளுவலாம்.
அப்புறம் எப்படி எல்லாருக்கும் விஷயம் தெரியும்னு தெரியலையே.
அதாங்க எனக்கும் தெரியல. இப்பதான் வந்து பத்திராளி அக்கா சொல்லிட்டு போறாவ, நேற்று இப்படி எல்லாம் பேசினவ கோயில்லன்னு.
சரி, என்னமும் பேசிட்டு போறாளுவ. நம்ம பிள்ளைய ஃபஸ்ட்டு எப்படி சரியாக்குதுன்னு பார்ப்போம். சரி, நீ இவளை கவனமாக பார்த்துக்க. சாப்பாடு நான் கடையில் சொல்லியிருக்கேன், அவன் கொண்டு வந்து தந்துடுவான். சாப்பிடுங்க எல்லாம். நான் போயிட்டு அந்த எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னோம்ல, அவரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க, சீக்கிரம் ஏதாவது பண்ணி இவளை சரி பண்ண பார்க்கணுங்க. இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா சரி வராதுங்க. அதுவும் வயசுக்கு வந்த பிள்ளைய.
ஆ சரி சரி, நான் வாரேன்.
வா வா பெரிய பொண்ணு, நம்ம லட்சுமி அக்கா வீட்டுக்கு போவோம்.
எல்லாம் இருளா, நான் ஒரு 2-3 பாத்திரம் கிடக்காத தேய்ச்சி போட்டு வந்துடுறேன். காலையில் சாப்பாட்டு பாத்திரத்தை தேய்க்கலன்னு அப்புறம் அவ்வளோதான் எங்கள் மாமியார் ஆடு ஆடுன்னு ஆடிவிட்டோம். இந்த தேய்ச்சி போட்டுட்டு மட்டும் வந்துடுறேன்னு.
அட அதெல்லாம் உங்க மாமியார் கழுவோம், நீ வா.
சரி வா, அப்போ அந்த பொம்பளை கண்ணில் படுறதுக்குள்ளே ஓடிடலாம்.
ஏய், எலா பெரிய பொண்ணு, இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவாம எங்கெல்லாம் போற? இப்ப மட்டும் நீ இந்த பாத்திரத்தை கழுவாம போனேன்னு வையன் காலை தரைச்சு போடுவேம்மா.
ஐயோ பாத்திருச்சே கிழவி, இப்போ என்ன பண்ணுறது? இல்லை உமா, நீ வேணா போ, நான் அந்த வேலையை மட்டும் முடிச்சு போட்டு ஓடி வந்துடுறேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது. சீக்கிரமா ஆளுக்கு ரெண்டு பாத்திரத்தை நீ தேய்ச்சி போட்டு நான் கழுவுறேன். கழுவி தூக்கி போட்டு ஓடிடுவோம். வா.
அப்படியா சொல்கிற? அப்போ வா. இந்தா வந்துட்டேன் தே. உமாட்ட சும்மா நின்று பேசிக்கிட்டு நின்னேன், வேற ஒன்றும் இல்லை.
ஒழுங்கா வந்து பாத்திரத்தை கழுவு.
ஆ அந்த வந்துட்டேன் தே.
சும்மா கண்டவா பின்னாடி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரிங்க.
அட நாங்கள் எங்கே ஊர் சவார போனோம்? இங்கே ஏதோ லட்சுமி அக்காக்கிட்ட கதை பேசிகிட்டு இருப்போம். அங்கே அந்த பிள்ளைக்கு வேற உடம்பு சரியில்லைல்ல, அதான் போயிட்டு வரலான்னு பார்த்தோம். காலையில் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலான்னு பார்த்தோம். சரி, இந்த பாத்திரம் மட்டும் தானே கழுவி போட்டு போகிறேன்.
ஏலா சும்மா எங்கள்கிட்ட நடிக்காத. எங்களுக்கு என்ன நடந்துச்சு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு.
என்னது, என்ன விஷயம்?
சும்மா எங்கள்கிட்ட பியாய் கதை விட்டுறதை விட்டுட்டு வேலை புழப்ப போய் பாரு.
என்னத்தை சொல்றிய? நாங்கள் ஒன்றும் பொய் சொல்லலை, உண்மையாகவே அந்த பிள்ளைக்கு பியாய் தான் பிடிச்சிருக்கு. அதவே அந்த பியாயை என்னன்னு உடனே தெரியாமல் ஐயோ முழிச்சுக்கிட்டு இருக்காவ. நாங்கள் வழி நேற்று பயந்து ஓடி இருந்துட்டோம். இல்லாட்டி துணைக்கு அங்கே இருந்திருக்கலாம்.
இன்னொருக்கா பியாய்க்கு நீ என்கிட்ட கதை விட்டுனா காலை முடிச்சிருவேன் பார்த்துக்கோ. இந்த கதையெல்லாம் வேற எவட்டையும் போய் சொல்லு. ஐயா பெரிய பொண்ணு மாமியாரே, உண்மையாதான் லட்சுமி அக்கா மோளுக்கு பியாதான் பிடிச்சிருக்கு. நீங்களும் அவ்வளோ கூட சேர்ந்து கூட்டு களவாணி தானே நடிச்சுக்கிட்டு திரியறிய போல இருக்கு. அதான் அந்த பிள்ளை ஏன் நடிச்சுக்கிட்டு கிடக்கு, என்னத்துக்கு நடிக்குதுன்னு எல்லாம் ஊர் முழுக்க பியாரா கிடக்க. பெரிய பொண்ணு என்ன சொல்லுது உங்க மாமியாரு?
அதான்ல எனக்கும் ஒன்றும் புரியல.
அதான் பெரிய பொண்ணு, அவ லட்சுமி மோவா மூத்தவ ஏதோ பையில லவ் பண்ணியாலாம, ஊருக்குள்ள அந்த பையன் வருவானாம, பேசுவாளாம, தெரியாம சந்து பொந்துலாம் நின்னு கட்டினா அவ்வளவுதான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிக்கலாம் அப்படியா? அதான் லட்சுமி கோயில் கோயிலா கூட்டு போய் மந்திரிச்சிட்டு அடக்காலம் அவளுக்கு.
அம்மா இப்படி யார் சொன்னா உங்களுக்கு?
இப்படிதான் ஊர் முழுக்க பேசிக்கிட்டியாவ. நீ தான் என்கிட்ட பேய் கதை சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த கதையெல்லாம் வேற யாராவது காது குத்தாத ஆள்கிட்ட போய் துருக்கு குத்தி சொல்லு. எனக்கு காது மூக்கு எல்லாம் குத்தியாச்சு. எனக்கு உள்ள வேலை கிடக்கு, நான் போறேன். நீ பாத்திரத்தை தேய்.
எல்லாம் உமா, என் மாமியார் என்ன சொல்லிட்டு போகுது?
எனக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க மாமியாரும் இதுக்கு தான் காலையிலே சாட மடையா நீ திட்டி இருந்திருக்கு. என்னத்துக்கு இந்த பொம்பளை இன்னைக்கு கொஞ்சம் நம்மள சாட மடையா திட்டிட்டு டக்குன்னு நினைச்சேன். அப்ப இப்படிதான் அவ்வளோ நேரம் பேசியாவளா? லட்சுமி அக்காவுக்கு தெரிஞ்ச வருத்தெல்லாம் படுவாவே. அவிய என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சவள அதானே நடந்திருக்கு இப்போ.
சீக்கிரம் அந்த பியாயை ஓட்டியே ஆகணும். இல்லாட்டினா ஒன்று கிடக்க ஒன்று, ஒன்றுக்கு ரெண்டா நாளாக சொல்லிக்கிட்டே போவே. இப்படி தான் அடுக்கடுக்கா.
ஆமாளா, வா போய் பார்த்துட்டு வருவோம் லட்சுமி அக்காவை.
ஆமாம் வா, பாத்திரத்தெல்லாம் அப்புறம் வளர்க்கலாம். போய் முத என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வருவோம்.